ப்ரொஃபஷனில் நல்ல ப்ரொமோஷன்லாம் இவ்வளோ நாள் வராமல் கஷ்டப்பட்டு இருந்த கன்னிக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கிறக்கூடிய டபுள் ப்ரொமோஷன்லாம் கூட கிடைக்கும்.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
Luck நிறைய வரும், பணம் நிறைய வரக்கூடிய அமைப்பு. பணம் வந்தாவே கன்னிக்கு திமிர் வந்துடும்.
வேலை தொழில் அமைப்புகளில் 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய அருமையான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவுமே கிடையாதுங்க. அவரவருடைய வேலை தொழில் வியாபார அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு தக்கவாறு நல்லா இருக்கக்கூடிய நல்ல சிறப்பான ஒரு ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும்.
விருச்சிகம் அல்லது கடகத்தில் சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், வீடு கட்டுவீங்க. ஃபேமிலிக்குள்ள தேவையில்லாத நண்பர்களெல்லாம் உள்ள விட்டீங்கன்னா கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள புரிதல் கம்மியாயிடும்.
பதவி பறிபோகும். இந்த பெண் பார்க்கும்போது எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டு விட்டுறாதீங்க ஜாதகத்தை. 7ல் சனி வந்தால் திடீர் அதிர்ஷ்டத்தை போனால் ஒரு வாரத்துக்குள்ளே பொண்ணு கிடைக்கும், டக்குன்னு கல்யாணம் ஆகும், ஃபிக்ஸ் ஆயிடும். கணவன் மனைவியிடம் விட்டு கொடுக்க வேண்டும், மனைவி கணவனிடம் விட்டு கொடுக்கலைன்னா விட்டுட்டு போயிடுவான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கன்னிக்கு ஒரு கிரகம் ராகு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வரும் 6ல். அதே போல் ஜென்மத்தில் இருந்த கேது மாதிரி 12க்கு போயிடுது. நிறைய கோயில் மாலை போடுறது இதெல்லாம் கன்னி வந்துடும். நிறைய கோயில் திருப்பணிகள்லாம் செய்யும். நிறைய ட்ராவல் போகிறது, பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறதெல்லாம் கன்னிக்கு வரும். அதே சமயம் 7ஆம் இடத்துல சனி வரனால நிறைய கோர்ட்டுக்கு ஏறுறதும் கன்னியாக தான் இருக்கும். தயவுசெய்து அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து என்னை திட்டினாலும் சரி, குடும்பத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கினீங்கன்னா நல்லது. ஏன்னா தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் ரொம்ப நல்லா வரும். ப்ரொஃபஷனில் நல்ல ப்ரொமோஷன்லாம் இவ்வளோ நாள் வராமல் கஷ்டப்பட்டு இருந்த கன்னிக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கிறக்கூடிய டபுள் ப்ரொமோஷன்லாம் கூட கிடைக்கும். அதே போல் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய வருஷம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். குரு பார்வையிலிருந்து வெளியில் போனால் கூட ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் திருமண தடை, மற்ற தடையெல்லாம் நீங்கிடும். லக்கு நிறைய வரும், பணம் நிறைய வரக்கூடிய அமைப்பு. பணம் வந்தாவே கன்னிக்கு திமிர் வந்துடும். கன்னிக்கு வந்து பணம் கொஞ்சம் இருக்கணும் பேக்கெட்டில், பர்ஸில் இருந்தால் அந்த ஸ்டைலே மாறிடும், அப்படியே வேறு லெவலில் போகும். கன்னி கத்துதுன்னா பணம் இல்லைன்னு அர்த்தம். பா பா பான்னு கத்துச்சுன்னு வச்சுக்கோ, உடனே கேட்டுல என்ன பைசா இல்லையா பேக்கெட்டில், அது போல் டைப் அது கன்னி.
கன்னிக்கு வந்து வெளி இடத்துலலாம் ஒன்றுமே தெரியாமல் பம்பிக்குன்னு இருக்கும். வீட்டுக்குள்ளே தான் ரொம்ப சேஷ்டை பண்ணும். வீட்டுக்குள்ளே அது ரூமில் போய் யாரையும் உள்ளே கூட உட்காரக்கூடாது. ஆனால் அது எல்லா ரூம்லேயும் சுற்றும், எல்லாமே செய்யும், எல்லாமே பண்ணும். கட்டில் உட்காந்து பெட்ஷீட்டு மடங்கி இருந்தால் கூட ஒரே டென்ஷன் ஆகிடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஃபேமிலியில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வர நேரம், குடும்பத்தில் உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்களெல்லாம் ரொம்ப விட்டு பஞ்சாயத்து வச்சிங்கன்னா பஞ்சாயத்து கடைசியில் கோர்ட்டில் தான் முடியும். ஸோ பஞ்சாயத்து இல்லாமல் இருக்கக்கூடிய ராசியில் சிம்மமும் வருது, கன்னியும் வருது. நீங்கள் தான் அடங்கணும். நான்லாம் அடங்க மாட்டேன், நீ என்ன சொல்கிறதுன்னா நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீ பார்த்துக்கோ உன் நிலைமையை. அப்புறமா அந்த காலத்தில் கண்ணதாசன் நிறைய பாட்டு பாடி வச்சுருப்பார், அதை கேட்டுன்னு உட்காந்துருக்க வேண்டியது தான். ஏன்னா நல்லா இருக்கிற புருஷன், நல்லா இருக்கிற பொண்டாட்டியெல்லாம் இவங்க விட்டுட்டு வந்துட வேண்டியதாகிடும். கன்னிக்கு வந்து அந்த உறவு போகிற வரைக்கும் தெரியாது. உறவு போயிட்ட பிறகு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ராசியில் எதுனா கன்னி, புதனுடைய ராசி. அதனால் கன்னிக்கு வந்து ஏற்றம், அனுகூலம், ட்ராவலு, பணவரவு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, பழைய கடன் பைசல் ஆகிறது, வழக்கெல்லாம் ஜெயிக்கிறது, கணவன் மனைவி வழக்கை தவிர மற்றதெல்லாம் ஜெயிப்பாங்க. ஸோ என்னடா வழக்கை இதுன்னாரு, அப்போ நான் தானே ஜெயிப்பேன்னு நினைக்கக்கூடாது. இந்த குடும்ப விஷயத்துக்கு செல்வி அகெயின்ஸ்ட்டு, மற்றதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ். ஸோ சக்ஸஸாக இருக்கிறது குடும்பத்தையும் பார்த்துக்குங்கன்றது தான் என் வேண்டுகோள். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் இந்த 2025 உண்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 6ல் இருக்கிற சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு மாறுகிறாரே ஐயா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் போன இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு திரும்பி அந்த இடத்துலயே ராகு வந்து உட்காந்துக்கிறார். 6, 12ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை செய்வார்கள் அப்படிங்கிறது ஒரு விதி. அதை விட முக்கியமாக ஒன்று, 11ஆம் இடத்துல இப்போது இருக்கக்கூடிய சனி செவ்வாய் வந்து ஒரு ஜூன் மாதம் வரைக்கும் 11ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்திற்கும் அப்படியே மாறி மாறி போய் கொண்டு வருவது மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்யக்கூடிய ஒன்று. என்ன ஒன்று, உங்கள் எதிரி கெட்டு போயிருக்கிறார். நீங்கள் நல்லா இருக்கணும்னா எதிரி கெட்டு போயிருக்கணும் இல்லையா? அந்த அமைப்பு இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. என்ன நிலைமையில செவ்வாய் பலவீனமாக 10, 11ஆம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருப்பது மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. 6ஆம் இடத்தில் இப்போது ஜூன் மாதத்திற்கு பிறகு ராகு வருவதும், ஜூன் மாதத்திற்கு பிறகு அந்த 11ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் வெளியே போவதும் மிகப்பெரிய நல்ல அமைப்புகள். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் வேலை தொழில் அமைப்புகளில் 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய அருமையான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவுமே கிடையாதுங்க. அவரவருடைய வேலை தொழில் வியாபார அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு தக்கவாறு நல்லா இருக்கக்கூடிய நல்ல சிறப்பான ஒரு ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். 2023, 24 நல்ல கோச்சார அமைப்புகள் இருந்தாலும் கூட சிலருக்கு பலன் தரல அப்படிங்கிறது தான் உண்மை. கோச்சாரத்தில் என்னதான் ஒரு கிரக நிலைமைகள் இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தி அமைப்புகள் எப்படி இருக்குதோ அதை கேட்டாற் போல தான் சில பல நிலைமைகள் இருக்கும். ஆனால் அந்த தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இல்லாதவர்களுக்கு கூட 2025 பெரிய சோதனைகளை உங்களுக்கு செய்யாது. சனி 7ஆம் இடத்தில் இருப்பது திருமணத்தை தாமதம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட திருமணம் வந்து பெரிய அளவுலலாம் தாமதத்தை கொடுக்காது. ஏனென்றால் 10ஆம் இடத்துல உட்காந்து ஒரு மாதிரியான நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு இவருக்கு வந்துடுது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடத்தை அவர் பார்க்கிறதுன்றது குடும்ப ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. ஆக மே மாதத்திற்கு பிறகு குடும்ப அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கும். புதுசாக குடும்பம் உருவாகும், காதல் வரக்கூடிய அமைப்பு இருக்குது, வாழ்க்கை துணை யார் என்பது தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆகவே குடும்பத்தை தடுக்கக்கூடிய அமைப்புகள் எதையும் சனி செய்யாமல் திருமண பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு திருமணம் ஆகக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக இருக்கும். சுருக்கமாக சொன்னால் என்ன, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்ல பலன்கள் தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குமே தவிர பெரிய அளவில் சோதனைகள் எதுவும் இல்லாமல் நல்ல விதமாகவே அருமையான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான யோகமான நல்ல ஆண்டு தாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஏனென்றால் வருடத்தின் பிற்பகுதியில் ஜூன் மாதம் 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் ராகு கேதுக்கள் இருப்பது கஷ்ட நஷ்டங்களை விலக்கி வைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது செய்வார். உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்ப்புகளை வலுவிழக்க செய்து கடன் நோய் அமைப்புகளை தள்ளி வைக்கக்கூடிய அமைப்புகளை ராகு செய்வார். ஆகவே எல்லா நிலைமைகளையும் நல்லவைகளை மட்டுமே ஓரளவிற்கு அனுபவிக்கக்கூடிய பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல ஆண்டாகவே அமைஞ்சிருக்குதுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த 2025ஆம் ஆண்டு.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டிலிருந்து 2027ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கணும். 7ஆம் இடத்துக்கு சனி வரப்போறார். இவ்வளவு வரைக்கும் 6ஆம் இடத்துக்கு சனி வந்து பெண்டை கழட்டினார். நிறைய பேருக்கு எனிமி உருவாயிருப்பாங்க, நோய் பிரச்சனை வந்திருக்கும், வயிறு பிரச்சனை வந்திருக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத ஃப்ரெண்டு மூலியமாகவே பிரச்சனை. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு, அதனால மூத்தவங்க மூலியமாகவே எதிரியாக இருப்பாங்க. பணம் போட்டு அதில் லாஸ் ஆகி அது ஒரு கேஸ் மாதிரி நடந்துட்டு இருக்கலாம். பல பிரச்சனைகள். நம்ம 7ஆம் இடத்துக்கு உட்காரும்போது அது எல்லாமே அமிக்கபிளாக உட்காந்து செட்டில் ஆகும். 7ஆம் இடத்தில் சனி உட்காரும் பொழுது சனியுடைய காரகத்துவம் சமநிலை. 7ஆம் இடம்ங்கிறது சமநிலை, காரகோபாவ விருத்தி. இப்போ என்னன்னா ஃபேமிலியும் சரி எல்லாமே சமநிலையில் இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணைக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதனால் அவர் வெளியே போயிட்டே இருப்பார். அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்கள் வாழ்க்கை துணை பறந்துட்டே இருப்பார். ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண். இப்போ கூட்டு தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி சான்ஸ்லாம் வரும். வெளிநாட்டில் புதுசாக ஒரு வேலை, புதுசாக ஒரு வியாபாரம், இதெல்லாம் தொடங்குற மாதிரிலாம் நடக்கும்.
இதில் ஒரு பெரிய ஒரு சூக்ஷம் என்னன்னா, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் விருச்சிகம் அல்லது கடகத்தில் சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும், வீடு கட்டுவீங்க. அதே குரு அந்த இடத்துல உட்காரும் பொழுது பெரிய சக்சஸ் கண்டிப்பாக கொடுக்கும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் அந்த இடத்துல உட்காரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தம், மணவாளன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கு. மற்றவங்களுக்கு அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சொல்ல முடியும். பொதுவாகவே அடுத்த 2 வருஷம், அடுத்த 1 வருஷத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துக்கு சனி வர்றாரு, அதனால வாழ்க்கை துணையோட ஹெல்த் பார்த்துக்கணும். தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்லாம் டெவலப் ஆகும். ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாத நண்பர்களெல்லாம் உள்ளே விட்டிங்கன்னா கும்மி அடிச்சுட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த அளவுக்கு வெளியாட்களை வெளியாட்களாக வச்சுக்கிறது நல்லது. வியாபாரம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு கடையில் இருந்தாலும் சரி அந்த கடை விருத்தியாகும், வருமானம் விருத்தியாகும். நிறைய டிரான்ஸ்போர்ட் வெளியே போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அலைச்சல் நிறையா இருக்கும். ஆனால் அதுக்கான ஒரு ஊதியம் இருக்கும், சம்பளம் இருக்கும். பிஸ்னஸ் ஸ்டடீஸ்லாம் பண்ணணும்னு தோணும், இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் படிக்கணும்னு தோணும். நேவி, ஷிப்பிங் கார்பரேஷன் இதெல்லாம் வந்து வேலை கிடைக்கும். மேரிடைம்னு சொல்லுவோம், அதெல்லாம் வேலை கிடைக்கும். கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். அதெல்லாம் வந்தும்போது தாராளமாக எடுத்துக்கலாம், அது தப்பே கிடையாது. இல்லை இல்லை நான் ஃபேமிலியோட தான் இருப்பேன், குடும்பத்தோடு தான் இருப்பீங்கன்னா கண்டிப்பாக பெரிய வரைக்கும் போவோம். ஸோ இந்த சனி பெயர்ச்சிங்கிறது கண்டிப்பாக கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய புதிய அனுபவங்களை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட் இல்லை. என்ன ஒரு விஷயம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள புரிதல் கம்மியாயிடும். சனிங்கிறது மந்தகன் அப்படின்னு சொல்லுவோம், மந்தத்தன்மை கொடுக்கும், புரிதலை கம்மியாகும். சொன்ன உடனே டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாது, மெதுவாக புரியும். இல்லைன்னா புரியாத மாதிரியே இருக்கிறது, அதனாலேயே சண்டை வருது. 1க்கு 3 தடவை 4 தடவை சொல்கிற மாதிரி இருக்கும். செவிடங்காத சங்கா ஊதுறப்ப நான் அப்படின்னு நீங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஆனால் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், 2ஆம் குழந்தை பிறக்கும், நிறைய பேருக்கு புதிய வியாபாரம் அமையும், நிறைய பேருக்கு நல்ல ரிலேஷன்ஷிப், புது ரிலேஷன்ஷிப்லாம் உண்டாகும், ட்ரஸ்டபிள் ரிலேஷன்ஷிப் உண்டாகணும். அது ஆளை பொறுத்து தான் நீங்கள் டிசைட் பண்ணணும். எதுவுமே சரி வீட்டுக்கு தெரியாமல் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கவனம் கவனம் கவனம். அதே மாதிரி 3, 7, 11 கூடிய இடங்கள்ல பொதுவாக சனி போய் உட்காரும் பொழுது வீட்டில் மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்தில், அம்மாவுடைய அம்மாவுடைய ஹெல்த்தில், அம்மா பாட்டியோடைய ஹெல்த்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் ரொம்ப முக்கியமானது பார்க்கும்போது லக்னம் 5, 9 திரிகோண பாவங்களுக்கு சனி பார்வை விடுகிறதுங்கிறதுனால ஹெல்த்து கவனமாக பார்த்துங்க. ரொம்ப வலி வேதனைகள், சில ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செகண்ட் லெவலில் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். டாப் லெவல் சொல்ல முடியாது, ஆனால் செகண்ட் லெவலில் சனி பயிற்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். ஸோ இதில் சந்தோஷம்னு சொன்னால் 80%, பொருளாதார ஏற்றம் சொல்லும் பொழுது 85% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்களில் 7ஆம் இடம் காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். கண்ணிலிருந்து பார்க்கும்போது 7ஆம் இடம், காலபுருஷனுக்கு பார்க்கும்பொழுது 12ஆம் இடம். அயன சயன போக கோலத்தில் இருக்கக்கூடிய அரங்கநாதர் அந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பிரதிஷ்டாபனம் செய்திருப்பாங்க. ஒரு பில்லர்ல ஆஞ்சநேயர் இருப்பார். கம்பத்தடி ஆஞ்சநேயர் அப்படின்னு எழுதியிருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கத்துல சொல்றேன். அந்த ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துறது, அந்த ஆஞ்சநேயரை சுத்தி வலம் வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒருவேளை சென்னையில் இருந்தீங்கன்னா பார்த்தசாரதி சுவாமி கோவில், அந்த கோவில் வாசல்ல துவஜாரூடனம் இருக்கும், துவஜஸ்தம்பம் இருக்கும். அந்த துவஜஸ்தம்பக்கு இடது புறத்துல ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும்.
இப்போ தான் காலம் நல்லா இருக்கும். ஏன்னா கேது வந்து பயிற்சியான ஒன்று ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் முதல் ஒருக்க 3ஆம் இடத்தை பற்றி சொன்னேன். இப்போ 6ஆம் இடம் வம்பு வழக்கு ருண ரோக சத்ருசானம் பேர். அதில் ராகு வந்தால் இவங்களை ஜெயிக்க முடியாது யாருனாலையும். அவ்வளோ அற்புதமான இடத்துல இந்த கன்னி ராசிக்கு ராகு வர்றாரு. அதே மாதிரி ஒரு மைனஸ் இருக்குது, 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும். ஈசன் இறந்துண்டது 10லே அப்படின்னு சொன்னான். ஈசனே பெரிய போர் வீரன் ஈசன், அவரே வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் யாசம் கேட்குறாரு. ஏன்னா போர் வீரர்கள் யார்ட்டையுமே கையேந்த மாட்டாங்க. ஒரிஜினல் ஈசனை வந்து போர் வீரனாக பார்க்கணும். பெரிய போர் வீரர் அவரே கையேந்தினார் அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம வாழ்க்கை எவ்வளோ பேர் விசேஷமான மைனஸில் போகுதுன்னு பாருங்கள். விசேஷத்தை தாண்டி, ஆமாம், விசேஷ 6ல் இருக்கிற ராகு கொடுத்துறாரு, மைனஸை 10ல் இருக்க குரு தராரு.
விசேஷமான
ஆனால் கவலைப்பட வேணாம், 6 மாதம் தான் அந்த பிரச்சனை. அதுக்கடுத்து கடகத்துக்குள்ளே வரும்போது நீங்கள் ஜெயிச்சிடுறீங்க. அடுத்தது என்ன தவிர்க்க வேண்டும்? இப்போ வந்து இந்த பெண் பார்க்கும்போது எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டு விட்டுறாதீங்க ஜாதகத்தை. 7ல் சனி வந்தால் திடீர் அதிர்ஷ்டத்தை மூலம் ஒரு வாரத்துக்குள்ளே பொண்ணு கிடைக்கும், டக்குன்னு கல்யாணம் ஆகும், ஃபிக்ஸ் ஆயிரும். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது சனி. அதனால் 7ஆம் இடம் சனியை வந்துங்க நம்ம நிறைய விதமாக பிரிக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. அர்த்தாசம சனி அப்படின்னா 4ஆம் இடத்துல சனி, அது வந்து அம்மாவுக்கு பாதிப்பை தரும். வீடு கட்டக்கூடாது, வண்டி வாங்கக்கூடாது, அதில் பாதிப்பு உண்டாகும். கண்டக சனி அப்படின்னா 7ஆம் இட சனி. இப்போ கன்னி ராசிக்கு 7ஆம் இடம் கண்டக சனி இருக்குது. எப்படி இது இருக்குது? கணவன் மனைவியிடம் விட்டு கொடுக்க வேண்டும், மனைவி கணவனிடம் விட்டு கொடுக்கலைன்னா விட்டுட்டு போயிடுவான். அஷ்டம சனி தந்தைக்கு பாதிப்பு உண்டு. அப்பாவை நீங்கள் நேருக்கு நேராக கண்ணுக்கு நேராக பார்க்கக்கூடாது, கீழே குனிஞ்சு பேசுங்க. தந்தையோட சொத்துக்களை எடுக்காதீங்க, கேட்காதீங்க, பிரச்சனை பெருசாக வெடிக்கும். தந்தைக்கு உபாதைகள் உண்டு. அப்புறம் 7.5 சனி நம்ம மகேஷ் ஐயா சொன்னாங்க, விரயச்சனியில் தான் நீ உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது விரயச்சனியில் தான் திருமணமே ஆகும், ஜென்மச்சனியில் தான் குழந்தை பிறக்கும், பாதச்சனியில் தான் யோகமான வாழ்க்கையை அமையும். இவ்வளோ பெரிய விஷயங்கள் உண்டு. இவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல வர சனி வந்து பொதுமக்கள் சார்ந்த தொழிலை செய்பவர்கள் அமைதி காக்கவும்.
அதே மாதிரி இந்த வழக்குகள், அதாவது அப்பா சார்ந்த விஷயங்கள் வழக்குகளுக்கு போகாமல் வேறு வழக்குகளில் இருக்கவங்க உடனே துரிதப்படுத்துங்க. இந்த 6ஆம் இடத்துல 18 மாதத்துக்கு ராகு இருந்து காப்பாற்ற போகிறார். அதே மாதிரி தனச்சேர்க்கை, தொழில்லையும் வேலையிலையும் இருக்க பிரச்சனை ஒரு 6 மாதம் நீடிக்குது. 6 மாதம் எந்த ஆர்டரும் எடுக்க வேண்டாம், எந்த பிஸ்னஸுக்கும் போக வேண்டாம், அமைதியாக இருக்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டு இருங்க. அதிசாரத்தில் கடகத்துக்கு வந்தோடனே திருப்பி நீங்கள் ஆரம்பிங்க, உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பொதுவாக இந்த வருடம் எப்படி இருக்குன்னா, எல்லா ராசிகளுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் அப் அண்ட் டவுன் நிறையா கலந்து வரும். ஆனால் கன்னி ராசிக்கு டாப்பில் வருவாங்க.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் அன்லிமிட்டடாக ஹை குவாலிட்டியில் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து ஆன்மீக அருளை உணருங்கள். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் கிடைக்கிறது.